Rajinikanth தை rajinikanth என்று யாருமே கூப்பிடுவதில்லை. தலைவர் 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 தலைவர், யாரை பார்த்தாலும் rajinikanth rajinikanthனே சொல்வது கிடையாது. எப்ப பார்த்தாலும் தலைவர் தலைவர் ஒன் செவன்டி ஒன், தலைவர் வருகிறார், தலைவர் ஏர்போர்ட்ல நிற்கிறாரு, தலைவர் ஷூட்டிங் கிளம்பிட்டாரு, தலைவர் படப்பிடிப்பில் இருக்காரு, தலைவர் வீட்டில் இருக்காரு, தலைவர் தலைவர் தலைவர். அப்படி என்னத்துக்காக அவரை தலைவர்னு கூப்பிடுறீங்க? அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரா? இல்லை அரசியல் கட்சி தலைவரா? நாட்டுக்காக ஏதாவது போராடினாரா? இல்லாட்டா நாட்டுக்காக செக்கிழுத்து எதங்களோ ஜெயிலில் இருந்தாரா? நாட்டு மக்களுக்காக ஏதாவது செஞ்சாரா? எதுக்கு இப்படி கொண்டாடுறாங்க? எப்ப பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் ஒரு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து அறுபது வயசான முதியவர்கள் வரைக்கும் தலைவர் தலைவர் தலைவர். அவர் யாருக்கு தலைவர்? எதுக்கு அப்படி கூப்பிடுறீங்க? அப்படி கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு வெட்கமா இல்லையா? வாய் கூசலையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில அரசியல் கட்சி தலைவர்கள் வரைக்கும் rajinikanth அவர்களை பற்றி பேசினாங்க. rajinikanth அவர்களை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு rajini ரசிகர்களும் சரி, இந்த திரைத்துறை சார்ந்தவர்களும் சரி, ஏன் தமிழ்நாடு சரி, இந்தியாவும் ஏன் கூப்பிடுது? அப்படி என்ன செஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்றேன். rajinikanth அவர்கள் தலைவர், rajinikanth அவர்களை தலைவர் என்று ஏன் கூப்பிடுறார்கள்? சரியாக சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருடம் தற்போது மறைந்த நமது முன்னாள் பிரதமர் ஒருத்தர், அவர் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு கமெண்ட்ல போடுங்க. இப்போதான் ரீசெண்டாக மறைஞ்சார், பொருளாதார தந்தைன்னு வரைக்கும் கூப்பிடப்பட்டவர். உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அவர் ஜப்பான் நாட்டில் ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு உரை நடத்திட்டு இருக்கார். அவர் பேசிட்டு இருக்கும்போது அந்த ஜப்பான் பார்லிமெண்ட் வந்து அமைதியா இருக்கு. அமைதியா அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கவனித்த பிரதமர் அவர்கள், சரி இவங்களை குசிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பேரை சொல்றாரு. ஒரு நடிகனுடைய பேரை சொல்றாரு, ஒரு இந்திய நடிகனுடைய பேரை சொல்றாரு, அவர் நடித்த ஒரு படத்தோடைய பேரும் சொல்றாரு. அந்த படத்தோட பேரு டான்சிங் மகாராஜா. அந்த படத்துல நடித்த நடிகர் rajinikanth அவர்கள். படத்தோட பேரு டான்சிங் மகாராஜா, அந்த நடிகரோட பேரு rajinikanth அவர்கள். இது ஜப்பான்ல ஜப்பான் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டு திரையிடப்பட்ட tamil திரைப்படம். இந்த படத்துல rajinikanth அவர்கள் தமிழ்ல நடிச்சிருக்காரு. தமிழ்ல என்ன படம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. rajini ரசிகர்களுக்கு எல்லாம் ஒரு பிடித்தமான படம், ஒரு ஃபுல் டைம் என்டர்டைன்மெண்ட் அந்த படத்துல இருக்கும்.
அந்த பேரை பேரை சொல்லி அந்த படத்தோட பேரை சொல்ல சொல்லி முடிச்ச உடனே அந்த அரங்கமே அப்படி பிளாஸ்ட் ஆயிடுது. ஒரு பாம் அடிச்சா எப்படி ஆகும் அந்த மாதிரி கைத்தட்டல்கள்ல ஒரு ஐந்து ஆறு நிமிடங்கள் அந்த ஒலி நிற்கவே இல்லை, கைத்தட்டல் ஒலி. நம்ம பேச போன பிரதமரே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாரு. நம்ம இந்தியாவில் தென் தமிழகத்தில் தென்னிந்தியாவில் தமிழகத்தில் ஒரு நடிகரோட ஒரு பேரை சொன்னோம், rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு. அவர் நடித்த ஒரு படத்தோட பேரை சொன்னோம். அதுக்கு இவ்வளவு வரவேற்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் அவர்களே ஒரு நிமிஷம் மெய் சிலிர்த்து போறாரு. இதை பற்றி ஹிந்துஸ்தான் டைம்ல எழுதியிருக்காங்க. நம்ம ஒன்றா வாயில வந்ததை ஒன்றா அடிச்சு விடலை. ஹிந்துஸ்தான் டைம்ல எழுதியிருக்காங்க rajinikanth அவர்களை பற்றி. ஜப்பான் பார்லிமெண்ட்ல பிரதமர் பேசும்போது அந்த அதிரமே அதிர்ற அளவுக்கு கைத்தட்டல் கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சாதாரண rajinikanth தான் நமது நாட்டின் பிரதமர் இன்னொரு நாட்டின் பார்லிமெண்ட்ல ஒரு நடிகனுடைய பேரை தான் சொன்னார். அவர் ஒன்றா இங்க ஒரு அரசியல்வாதியோட பேரையோ நாட்டுக்காக உழைத்த பெரிய பெரிய தலைவர்கள் பேரை சொல்லல. அவங்களுக்கு பேர் சொன்னாலும் கைத்தட்டல்கள் கிடைக்கும். ஏன்னா நாட்டுக்காக உழைத்தவர்களை நம்ம ஒருபோதும் தவறாக சொல்லக்கூடாது. ஆனா ஒரு நடிகனுக்கு இவ்வளவு வரவேற்பும் கைத்தட்டலும் கிடைக்குமா என்றால் அது திரு rajinikanth அவர்களுக்கு மட்டும்தான். அதனாலதான் அவரை தலைவர்னு கூப்பிடுறோம். சும்மா பேச்சுக்கெல்லாம் கூப்பிடல. இன்னைக்கு ஜப்பான் ஆகட்டும், மலேசியா ஆகட்டும், சிங்கப்பூர் ஆகட்டும், ஏ எங்க போனாலும் வேர்ல்டு வைடு எங்க போனாலும் rajinikanth அவர்களை சந்தித்து பேச அந்த நாட்டின் பிரதமர்கள், தலைவர்கள், அரசியல் கட்சியினர் எல்லாம் வாசலை திறந்து போட்டு காத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் விடுங்க, எங்க கூட ஒரு பத்து நிமிஷம் டைம் பண்ணுங்க, எங்க கூட வந்து ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஜஸ்ட் வந்து வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு எடுக்க எங்களுக்கு ஒரு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லிட்டு வாசலை திறந்து விட்டு காவல் காக்கும் பல தலைவர்கள் இருக்காங்க. சும்மா எல்லாம் தலைவர் தலைவர்னு கூப்பிடல. தலைவர்னு கூப்பிடுறதுக்கு பின்னாடி பெரிய கதையே இருக்கு. அந்த பெரிய கதையெல்லாம் சொன்னீங்கன்னா சொன்னா ஆடி போயிருவீங்க. இந்த கருத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவரை எந்த அளவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸு rajini ரசிகர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. பார்ப்போம் இன்னொரு வீடியோவில்.